அங்கை மென்குழ லாய்வார்போல் சந்து நின்ற அயலோடே போவா ரன்பு கொண்டிட நீரோ போறீர் அறியீரோ. அன்றொருநாள் வந்துநீர் போனீர் பின்பு கண்டறியோ னாமீதோ அன்றும் இன்றுமோர் போதோ போகா துயில்வாரா. எங்கள் அந்தரங்கம் வேறார் ஓர்வார் பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்து உறவோதா னீதேன். இதுபோதாது இங்கு நின்றது என்வீடே வாரீர் என இணங்கிகள் மாயா இன்ப சிங்கியில் வீணே வீழாதே அருள்வாயே. மங்குள் இன்புறும் வானாய் வானூடு அன்று அரும்பிய காலாய் நீள்கால் மண்டுறுபகை நீறா வீறா எரியாய் வந்து இரைந்து எழும் நீராய் நீர்சூழ் அம்பரம்புனை பாராய் பார் ஏழ் மண்ட லம்புகழ் நீயாய் நானாய் மலரோனாய் உங்கள் சங்கரர் தாமாய் நாமார் அண்ட பந்ததிகள் தாமாய் வானாய் ஒன்றினும் கடை தோயா மாயோன் மருகோனே. தடம்பொழில் நீடு ஊர் கோடு ஊர் செந்திலம்பதி வாழ்வே வாழ்வோர் உண்ட நெஞ்சறி தேனே வானோர் பெருமாளே.